இந்த கொலகார நடராஜனோட சேர்ந்ததுக்கு இப்படி ஒரு நாள் நடக்கும்னு நினைச்சேன். அதே மாதிரி நடந்துருச்சே.
என்ன ஆடிட்டர்,
ஆ சார்.
மைண்ட் வாய்ஸா?
இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
ஆ, எவ்வளவு மைண்ட் வாய்ஸ் போட்டிருப்பேன் நான். எங்கிட்டே போய் சொல்கிறீங்களே. உங்கள் மைண்டில் என்ன ஓடிச்சுன்னு இப்போ நான் கரெக்டாக சொல்லட்டுமா? சொல்லட்டுமா?
சொல்லுங்க சார், சரியா சொல்றீங்களான்னு பார்க்கலாம்.
ஆடிட்டர் சார், உங்கள் மைண்டில் நீங்கள் என்ன நினச்சிங்கன்றதை நான் கரெக்டாக சொல்கிறேன் பாருங்க. எங்கடா இந்த நட்ராஜன் முருகேசன் கொலை வழக்கில் நம்ம பேரையும் இன்க்ளூட் பண்ணி நமக்கும் ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துருவானோன்னு தானே நினச்சிங்க? ஆ, அதான் பண்ண போகிறேன் நான்.
ஐயோ, நான் அப்படிலாம் நினைக்கல சார். நடராஜன் சார் கூட சேர்ந்ததுக்கு ஒரு நாள் இப்படி தான் ஆகும்னு நினைச்சேன். அந்த மாதிரி நடந்துருச்சு சார். சார் மற்றபடி வேற எதுவும் நினைக்கல சார்.
பாத்தியா நாயுடு, சும்மா போட்டு வாங்கினதையே எப்படி பயப்படுறாரு பாரு. யோ, உன் பேரெல்லாம் சேர்க்க மாட்டேன்யா. உன் பேரை வேற நான் கேஸில் சேர்த்து நீ ஏதாவது ஒளிரி கொட்டி எனக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாலும் கொடுத்துருவேன். அதனால்
அதனால என்ன சார்?
ஆ
சார், ஆடிட்டர் நல்ல கதை சொல்லுவார் சார். அவரை கம்பெனிக்கு வச்சுக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன மட்டும் விட்டுருங்க சார்.
ஆ நானும் ஆடிட்டரும் உள்ளே இருக்கோம். நீ ஜாலியாக நெல்லூருக்கு போய் உன் பொண்டாட்டியோட குடும்பம் நடத்த போறியா? நீ ஐடியா கொடுக்குறான். டேய், நீ பேசாத, எல்லாம் உன்னால தான், உன்னால தான்டா.
நானா? நான் என்ன சார் பண்ணேன்? நீங்க தான் நீங்க செஞ்ச தப்பையெல்லாம் சொல்லி என்ன மிரட்டினீங்க. அத பாரதியும் சந்தோஷம் கேட்டாங்க.
அடிச்சே தப்பிச்சு வர துப்புல பேசுறான் பாரு. நீ தான் எல்லாத்துக்கும் காரணம். நீ மட்டும் தப்பிச்சு வந்திருந்தா, ஐயோ முட்டாள் முட்டாள் முட்டாள். அந்த சோட்டா உண்மையான சோட்டா இல்லை நமக்கு தெரிஞ்சிருக்கோம், நம்ம மாட்டிருக்கவும் மாட்டோம். ச்சே ச்சே, நீ தப்பிச்சிருக்கணும்டா, எஸ்கேப் ஆயிருக்கணும்.
என்னங்கடா 4 பேர் சேர்ந்து ஜெயில இருந்து தப்பிக்க ஐடியா பண்றீங்களா?
சார் அப்படிலாம் இல்லை சார்.
அப்படியா? அப்புறம் யாருக்கும் தெரியாம தப்பிக்கிறேன்னு சொன்னியே, அதுக்கு பேர் என்ன?
அதுவா, அது வந்து
டேய், அடிச்சே கொன்னுடுவேன். தப்பிக்க போறியா நீ? ஜெயில் கவனிப்பு தெரியுமாடா உனக்கு? ஜெயில பத்தி தெரியுமாடா உனக்கு?
டேய் முட்டாளா நீ, முட்டாளா நீ? நான் என்ன பேசுறேன், நீ என்ன பேசுற?
என் பொண்டாட்டி மாதிரியே முட்டாள் மாதிரி பேசுற.
என்னது, நான் முட்டாளா?
கை விடு, கை விடு. ஐயோ, யாருன்னு தெரியாம விளையாடுற, கை விடு.
நான் முட்டாளா? ஏய் சும்மா நிறுத்துறா, எல்லாம் தெரியும்டா எனக்கு. 25 வருஷத்துக்கு முன்னாடி கிராமத்துல ஒரு கொலையை பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி கூட பிறந்த அண்ணன் மேலேயே அந்த கொலைப்பொலியை சுமத்துனவன் தானடா நீ.
எப்படி அது கூடவே இருந்து பார்த்த மாதிரி இவ்வளோ டீட்டெயில்டாக கரெக்டாக சொல்ற?
சார் சத்தியமா நான் சொல்ல சார், எனக்கு எதுவும் தெரியாது சார்.
ஆமா சார், நானும் சொல்ல சார், எனக்கும் எதுவும் தெரியாது சார்.
ஐயோ கையுடியா, வலிக்குதியா? ரொம்ப வலிக்குதியா? ஐயோ ப்ளீஸ் வலிக்குதியா? கையுடியா? ஐயோ கையுடியா, வலிக்குதியா?
யோ யோ, என்ன ஓவரா சவுண்ட் விடுற? கைவிடியா. யார் தெரியுமா அவரு? வெளியே வந்த தொலைச்சு போடுவன.
அப்பா
இந்தாரு, அவன் பேசுறது சரியில்லை, அவனை ஒழுங்கா இருக்க சொல்லு.
அப்பா அப்பா ஐயோ.
என்ன நடராஜன் சார், வலிக்குதா? இதையே உங்களால் தாங்க முடியலையே. இன்னும் போக போக ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணுவாங்க சார். தண்டனை கன்ஃபார்ம் ஆச்சுன்னா இவனுங்க கொடுக்குற டார்ச்சரு உங்களால் தாங்கவே முடியாது சார். எப்படியாவது லாயர்கிட்ட சொல்லி நாம் வெளியே போகிறதுக்கு சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க சார். பாரதியும் சந்தோஷம் எப்படி நான் கொண்டுடுவேன் சார். அவங்க கதையை முடிச்சுட்டு நான் ஒரு சால் செட்டில் ஆகிடுவேன் சார்.
கண்டிப்பா அவன் கதையை முடிச்சிருவியா கோவிந்தா?
அட முடிக்காம உங்களுக்காக இல்லைனாலும் எனக்காக கண்டிப்பாக முடிப்பேன் சார். கண்டிப்பாக முடிப்பேன் சார்.
நடராஜா, உன்னை பார்க்க லாயர் வந்திருக்கார், சீக்கிரம் வா.
சார் நீங்கள் போய் பாருங்கள் சார்.
நான் போய் அவரை பார்த்து பேசி நம்ம வெளியே போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்.
ம்.
ஆ
ம் வா போ, நட, போய் சீக்கிரம் பேசி வரணும்.
சார், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. நானும் கோவிந்தனும் வெளியே வந்தே ஆகணும்.
போலீஸ் உங்களுக்கு எதிராக பக்காவாக எல்லா எவிடன்ஸும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
அப்போ உள்ளே கிடந்து சாவுன்னு சொல்கிறீங்களா?
டென்ஷன் ஆகாதீங்க சார். நீங்கள் வெளியே வர்றதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது.
ஒரு வழியோ அரை வழியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வெளியே வர்றதுக்கு என்ன வழி அதை சொல்லுங்க.
கொலைக்கும் நடராஜன் சாருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் தான் கொன்னேன்னு கோவிந்தன் ஒத்துக்கணும்.
என்ன சார் சொல்றீங்க? அவன் தான் ஏற்கனவே போலீஸ்ல உளறிட்டான்னு சொன்னேனே.
போலீஸ் ஸ்டேஷனில் அடித்து ஒத்துக்க சொன்னதா சொன்னால் கேஸை உடைச்சிடலாம். நீங்கள் வெளியே வர இதான் வழி. உங்களுக்காக கோவிந்தன் இதை சொல்லுவாரா?
ம், சொல்லுவான். சொல்லலைன்னா சொல்ல வைக்கிறேன். சார், நீங்கள் பெயிலுக்கு ஏற்பாடு பண்ணுங்க சார். கோவிந்தனை சொல்ல வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
அப்படி சொல்லிட்டா நீங்கள் ஈஸியாக வெளியே வந்துடலாம் சார்.
ஆ ஆ ஆ ஆ.
ஓகே சார், நான் வரேன்.
கதிரு.
அம்மா வாங்கம்மா.
ஐயா
மாமா மாமா வாங்க.
கதிரு, எப்படியா இருக்க?
நல்லா இருக்கேம்மா.
அம்மாவை மன்னிச்சிடுப்பா, நான் படிக்காதவ.
என்னம்மா நீங்க என்னென்னமோ பேசுறீங்க? மாமா என்னாச்சு அம்மாக்கு?
என்னாச்சு? உங்கள் அப்பா கொலை கேஸில் உங்கள் மாமா சிதம்பரத்துக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. எல்லாம் தான் பாய் போய் நடராசன் தான் அவருக்கே தெரியாமல் இப்படி பண்ணிவிட்டேன் அப்படின்னு அக்காவுக்கு சொல்லி புரிய வச்சப்பா.
அந்த மனுஷன் எனக்கு சம்பந்தம் இல்லை, நான் தப்பு பண்ணலன்னு என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டப்ப நான் அவரை நம்பல. நான் பறி கொடுத்தவடா. அந்த கோவத்துல அவர் சொன்னது நிஜமா பொய்யான்னு யோசிக்கவே இல்லை. அந்த மனுஷனை படாத பாடுபடுத்திட்டேன்.
நான் மட்டும் என்னம்மா கொஞ்சமாவா அவங்கள படுத்திருக்கேன்?
மொத்தத்தில் பாதிக்கப்பட்டது தேவைதான், அந்த பிள்ளை தான் பாவம்.
அப்பவே உங்க அப்பா சொல்லுவாரு, கோமா இருக்கும்போது பேசக்கூடாது, அப்படி பேசினா வார்த்தை தப்பு தப்பாதான் வரும்னு. நான் முட்டாளியா? அந்த சிதம்பரம் சம்மந்தி தான் கொலை பண்ணிருப்பாருன்னு நினைச்சு உன்னையும் தேவியையும் பிரிச்சு தப்பு மேல தப்பு பண்ணிட்டேயா. என்ன மன்னிச்சிரியா?
அதெல்லாம் விடுங்கம்மா, நடந்தது நடந்து போச்சு. இப்பதான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுல.
அது சரி, பாரதி மட்டும் இல்லை, உனக்கும் மலருக்கும் கல்யாணம் நடந்திருக்கும். இந்த வீட்டில் அவ தான் குடுத்தனம் நடத்திக்கிட்டு இருந்திருப்பா. உண்மை தெரிஞ்சிருந்தும் புண்ணியம் இல்லாமல் போயிருக்கும்.
அவர்தான் கடவுளா இருந்து பாரதி மூலமா உனக்கும் மலருக்கும் கல்யாணம் நடக்காம தடுத்திருக்காரு.
இப்படியெல்லாம் நடக்கணும்னு விதி இருந்திருக்குமா? அதுலயும் பாருங்க மாமா, என் அப்பாவை கொலை பண்ணது அந்த நடராஜன் தான் அப்படிங்கிற விஷயம் சந்தோஷ் மூலமாவும் பாரதி மூலமாவும் தான் வெளி உலகத்துக்கு தெரியணும்னு விதி இருந்திருக்கு. அதுபடிதான் நடந்திருக்கு.
இந்த பையன் இவ்வளவையும் பண்ணிவிட்டு என்னமா நடிச்சான் பாத்தியா மாப்பிள? வனகார பையடா.
அவனை போலீஸ் ஸ்டேஷன்லயே வச்சு அடிச்சு கொல்லணுங்கிற வெறியோட தான் மாமா நான் போனேன். ஆனா அவன் நல்ல நேரம் அவன் தப்பிச்சிட்டான். எங்க போயிடுவான்? என்னைக்காவது ஒரு நாள் வெளியில வருவான்ல, வரட்டும். அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப சொல்றேன் மாமா, இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்கா இருந்தாலும் அவனுக்கு என் கையால தான் சாவு.
வேண்டாய்யா, நீ கோவப்பட்டு எதுவும் செஞ்சிராத. நீ தேவியோட சந்தோஷமா வாழணும். சாமியா இருக்கிற உங்க அப்பாவும் அதைத்தான் விரும்புவாரு.
இவ்வளவு பெரிய பாதகத்தை பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இத்தனை நாள் நடிச்சிருக்கான். முருகேசன் ஒரு ரோஷமான மகனைத்தான் பெத்து வச்சிருக்காங்கிற விஷயம் அவனுக்கு தெரிய வேண்டாம்? நிச்சயமா அவனுக்கு தெரிய வைப்பேன்.
அவனுக்கு கடவுளும் கோர்ட்டும் தண்டனை கொடுக்கும். நீ ஒன்றும் பண்ண வேணாம். நீ கொலை பண்றது முருகேசத்தானுக்கே பிடிக்காதடா, புரியுதா? ஆக வேண்டிய வேலையை பாடுறா. நீ சினிமா எடுப்ப பார்க்கணும்னு ஊரே ஆவலோட காத்துக்கிட்டு கிடக்கு. படம் ஏடுறானா கொலை பண்றானா கொலை.
அதுக்காக அவனை அப்படியே சும்மா விட்டு சொல்றீங்களா?
விட வேணாண்டா, அந்த நடராசன் பையனை நான் போட்டு சொல்றேன், நீ தேவையில்லை. தேவி சொன்ன மாதிரி சிங்கம் மாதிரி என் மச்சானே வந்து அவன் வயிற்றுல பறப்பாரு. அவனை வளர்த்து ஆளாக்க பாப்பியா? அதை விட்டுட்டு கொலை பண்றானா.
என்னடா பேசுற? நான் பண்றேன் நீ பண்றேன்னு நீயும் கொலை பண்ண வேண்டாம், கதிரும் கொலை பண்ண வேண்டாம். உங்களை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நாங்க என்னடா பண்றது? நீங்க அவனை கொலை பண்ணா போனவர் வந்துருவா போறாரு. இத பாருங்க, இனிமே அந்த பேச்சே பேசாதீங்க, சொல்லிட்டேன்.
கதிர் தான் துடிக்கிறான்.
அப்படியெல்லாம் என்னால விட முடியாதுமா. உங்களுக்கு அந்த நடராஜனை பத்தி சரியா தெரியாது. அநியாயமா அப்பாவை கொலை பண்ணிட்டு அது வெளி உலகத்துக்கு தெரியாம 25 வருஷமா மறைச்சவன். சட்டத்தை இப்ப ஏமாத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நீங்க வேணா பாத்துட்டே இருங்களேன். ஏதாவது ஒரு தகுடு தத்தம் பண்ணி அவன் ஜெயில விட்டு வெளியில வரத்தான் போறான்.
வரட்டும் பாத்துக்கலாம். அப்படியெல்லாம் விட்டுருவாங்களா என்ன?
கதிரு, சிதம்பரம் சம்மந்திக்கிட்டையும் என் மருமகிட்டையும் மன்னிப்பு கேட்கணும்பா. வாயா போலாம். ஆமா, என்ன மன்னிப்பாங்களா?
என்னம்மா நீங்க என்னென்னமா பேசுறீங்க? மாம், அப்படி ஒன்றும் நீங்க பெரிய தப்பு எதுவும் பண்ணிடல. உங்க இடத்துல யார் இருந்திருந்தாலும் அந்த சமயத்துல அப்படிதான் நடந்திருப்பாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் நல்லா புரியுமா? எல்லாம் சரியாயிடும், நீங்க கவலைப்படாதீங்க. நான் உங்களை அங்க அழைச்சிட்டு போறேன். நீங்க சிதம்பரம் சாரை நேர்ல சந்திச்சு பேசுங்க.
தேவி எப்படிப்பா இருக்கா?
அவளுக்கு என்னம்மா, நல்லா இருக்கா? நீங்க தான் பார்க்க போறீங்களே.
அத்தை அத்தைன்னு உயிரை விட்டா. நான் தான் அவளை புரிஞ்சுக்காம. சரி வா, போயிட்டு வரலாம்.
என்னம்மா இப்பவே வா. ஏம்மா ராத்திரி முழுக்க டிராவல் பண்ணி இப்பதான் வந்து சேர்ந்துருக்கீங்க. நீங்க ஃப்ரெஷ் அப் பண்ணிக்க வேண்டாமா? ஏமா நீங்க சாப்பிட வேண்டாம். ஐயோ, வீட்லயும் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லையா? சரி, ஒன்று பண்ணலாம். நீங்க குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டுங்க. நானும் மாமாவும் போய் உங்களுக்கு சாப்பிட வாங்கிட்டு வந்துடுவோம். போலாமாம்மா?
வா மாப்பிள்ள.
ஐயா, போயிட்டு சட்டுப்புட்டுன்னு வந்துருங்க. நான் என் மருமகளை பார்க்கணும்.
சரிம்மா,
அது சரி மாப்பிள்ள, இனி என்னையும் பார்க்காது உன்னையும் பார்க்காது, இனி எல்லாமே மருமக தான்.
போட.
நான் வந்துடுறேம்மா. நீங்க ரெடி ஆகுங்க.
ம்
அம்மா, நான் போய் பேசுறதை விட நீங்களே போய் பேசுங்களேன்.
ம்.
அம்மா சிவகாமி, சிவகாமி.
வாங்கம்மா வாங்க. என்னம்மா இங்க நிக்கிறீங்க? உள்ள வாங்க, உள்ள வாங்க ஐயா.
ம்.
அம்மா, உங்க பூவையும் போட்டு இந்த சண்டால தான் பறிச்சுட்டான்னு சத்தியமா எங்க யாருக்குமே தெரியாதுமா. எங்க யாருக்குமே தெரியாது. எங்களை மன்னிச்சிடுங்கம்மா, எங்களை மன்னிச்சிடுங்க,
ஐயோ,
எங்களை மன்னிச்சிடுங்க.
நீ ஏம்மா அழணும்? நீ என்ன பண்ணுவ? குடும்பத்துல இப்படி ஒரு பாவி இருப்பான்னு யாருக்கு தான் தெரியும்?
எல்லாத்தையுமே பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இருந்துட்டாமா. ஒண்ணு மட்டும் சொல்றேம்மா, அவன் சத்தியமா யாருமே இல்லாத அனாதையா நடு ரோட்ல செத்துதாம்மா கிடப்பா. அவன் அனாதை பணமா தான் போவான்.
என்னத்தை வாரி சுருட்ட போகிறானோ, என்னத்தை கொண்டு போக போகிறானோ.
அம்மா, தேவி எங்கம்மா இருக்கா? அவ முகத்தை பாக்கறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு.
ஐயோ, அப்படிலாம் பேசாதீங்கம்மா.
அத்தை,
தேவிமா, என்ன மன்னிச்சிரு.
ஐயோ, என்ன அத்தை பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க?
நான் கிராமத்துக்காரி, படிக்காதவ, என்ன மன்னிச்சிரு.
இல்ல அத்தை, நீங்க எந்த தப்பும் செய்யலல்ல, அப்புறம் என்ன? நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சித்தப்பா, நேரத்துக்கு சாப்பிடுறீங்களா?
ஆ, சாப்பிடத்தா.
சம்மந்திம்மா.
சம்மந்தி, என்ன மன்னிச்சிருங்க. புருஷன் செத்த வேதனையில தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்னென்னமோ பேசிட்டேன். பெரிய மனசு பண்ணி என்ன மன்னிச்சிருங்க.
இல்லம்மா, நீங்க தான் என்ன மன்னிக்கணும். அதை நான் செய்யலைன்னு இப்ப புரிஞ்சு போச்சு. ஆனா எங்க குடும்பத்தால தானம்மா உங்களுக்கு இத்தனை பெரிய இழப்பு. செய்தது என் தம்பிம்மா, என்னோட வளர்ப்பு. இதுல எனக்கும் பொறுப்பு இருக்குல்ல. நீங்க தான் என்ன மன்னிக்கணும்.
உங்களையே கொலை செய்ய துணிஞ்ச அந்த பச்சை துறவி பண்ணதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க? ஏதோ விதி நடந்து போச்சு, விட்டு தள்ளுங்க.
அம்மா, உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள்மா. என் தம்பி செய்த தப்புக்கு வேணா அவனையோ என்னையோ நீங்க தண்டிக்கலாம். ஆனா தயவு செய்து என் பொண்ணை தண்டிச்சிடாதீங்கம்மா. பெரிய மனசு பண்ணி என் பொண்ணை ஏத்துக்குங்கம்மா.
எந்த தப்பும் பண்ணாத என் மருமகளை நான் படாத பாடுபடுத்திட்டேன். தேவி, என்ன மன்னிச்சிடுறா. நான் பண்ணது எல்லாமே தப்புதான். கர்ப்பிணின்னு கூட பார்க்காம வாசல்ல தள்ளி கதவை சாத்தினேன். கொஞ்சமா பண்ணுன. அந்த கடவுளா இருக்கிற அவரே என்ன மன்னிக்க மாட்டாரு. தேவிமா, நீதான் என்ன ஏத்துக்கணும்.
என்ன அத்தை நீங்க என்ன தப்பு செஞ்சீங்க? எல்லா தப்பும் அந்த பாவி தானே செஞ்சான். நானும் கதிரும் சேரக்கூடாதுன்னு அவன் என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்கான். எனக்கு தான் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தெரியல.
என்ன குறைச்சல்னு இந்த குடும்பத்தை இப்படி எல்லாம் பந்தான எங்க யாருக்கும் தெரியல. இந்த ஜென்மம் இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவன் சத்தியமா உருப்படவே மாட்டான், உருப்படவே மாட்டான்.
அவனுக்காக நாங்கள் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறோம்.
பாரதி எங்க ஆபீஸ்க்கு போயிட்டாளா?
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.